ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வருஷத்திலே ஆண்டவர் கொடுத்த அந்த முதல் நாளிலே கொடுத்த அந்த வார்த்தையை நான் வாசிக்க விரும்புகிறேன். Nahum தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இது தேவன் கொடுக்கிற ஒரு ஆலோசனை, தேவன் கொடுக்கிற ஒரு வார்த்தை. நம்ம அதை எடுத்து நம்ம வாசிப்போம். Nahum ஒன்று பதினைந்து. Nahum ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின்மேல் வருகிறது. யூதாவே, உன்பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை இதுல மூன்று குறிப்புகளை குறித்து நம்ம தியானித்தோம். இதுல இதுல மூன்று குறிப்புகள். ஒன்று வந்து தேவனுடைய சுவிசேஷம். ஆ, இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷம் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. ஹல்லேலூயா. ஸோ அதுல நம்மளுடைய கண்கள், நம்மளுடைய செவிகள் எப்பொழுதும் தேவனுடைய சுவிசேஷத்தின் மேல எவ்வளவோ நம்ம கவனமா இருக்கிறோமோ அவ்வளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற துஷ்ட மிருகங்களை, துஷ்டங்களை, நம்முடைய வாழ்க்கைக்கு விரோதமா எழும்புகிற கிரியைகளை நம்மளால என்ன பண்ண முடியும்? அதை எல்லாவற்றையும் நிர்மூலமாக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ முதலாவது நம்மளுடைய ஃபோக்கஸ் இந்த வருஷத்துல நம்மளுடைய ஃபோக்கஸ் என்னவா இருக்கணும்? தேவனுடைய வார்த்தைகளின் மேல. ஹல்லேலூயா. இந்த சுவிசேஷத்தின் மீது நம்ம ஃபோக்கஸ், நம்ம எதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு we should be focused on the word of God. Hallelujah. Because that is where, அதுதான் அதுதான் கடைசியில் ஆண்டவர் சொல்றாரு, எல்லாம் சொல்லிட்டு உன் ஆ, து- துஷ்டன் உன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. இதையெல்லாம் சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. அந்த நற்செய்தி, அந்த நற்செய்தியை கேட்கும் பொழுது அதை கேட்கிறவர்களாய் மாத்திரம் இல்லாமல் அதை விசுவாசிக்கிறவர்களாயும் அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாயும் அதை கை கொள்ளுகிறவர்களாயும் கீழ்ப்படுகிறவர்களாயும் இருக்கும் பொழுது அது நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த துஷ்ட துஷ்டமான காரியங்களை ஆண்டவர் எனிமி, த விக்கெட் திங்ஸ் நம்மளை மே அதை மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? பாதுகாத்துக் கொள்ளுவார். ஹல்லேலூயா. அது உன் வழியாய் வராது. அது வரும், அது ஏதோ ஒரு வழியா போகும். ஆனா உன் வழியாய் உன் வீட்டுக்குள்ள வராதபடிக்கு ஆண்டவர் பார்த்து கொள்வார். இரண்டாவது காரியம் அந்த வசனம் கூறுகிறது, யூதாவே உன்பண்டிகைகளை ஆசரி. ஹல்லேலூயா. முதலாவது தேவனுடைய வார்த்தை, அவருடைய சுவிசேஷம். இரண்டாவது பண்டிகைகளை ஆசரி. பண்டிகைனா தேவனுடைய ஆலயம். ஹல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்தின் காரியங்களிலே நம்ம என்ன பண்ணணுமா? ஆசரிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் கூறுகிறது. ஹல்லேலூயா. Everything in the church நம்ம என்ன பண்ணணும்? அதை பிராக்டிஸ் பண்ணி அதை செய்ய நம்ம பழகி கொள்ளணும். ஹல்லேலூயா.
ஸோ அந்த எல்லாவற்றிலும் நம்ம ஆலயத்தை நம்ம முதன்மைப்படுத்தும் பொழுது அதுவும் ஆண்டவர் சொல்ல, துஷ்டன் உன் வழியா இனிமேல் கடந்து வருவதில்லை. அல்லேலூயா. ஏன்னா இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில ஏன் துஷ்டன் கடந்து வந்தானா, ஏன் துஷ்டன் கடந்து வந்தான்? இருபது முப்பது வருஷமா ஆலயம் பூட்டி கிடந்தது. டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸா வந்து ஆலயம் என்னவா இருந்தது? பூட்டி கிடந்தது. ஸோ அதனால என்ன ஆச்சு? ஆண்டவர் வந்து சில காரியங்களை அனுமதிக்கிற ஒரு சூழ்நிலையாய் காணப்பட்டது. அல்லேலூயா. போன வாரம் கூட நான் சொன்னேன், எத்தனை எத்தனை வருஷமா வந்து தேவனுடைய
சுசு
அந்த புஸ்தகம், தேவனுடைய என்ன சொல்றது வார்த்தை, இந்த தேவனுடைய சுருள், அதை என்ன சொல்றது,
அறுபது அறுபது சுருள் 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 ஏட்டு சுருள் ஏட்டு சுருள்
தேவனுடைய சுருள், the book, the Bible, இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு நாள் தொலைஞ்சு போயிருந்ததுதான்?
அறுபது வருஷம்.
அறுபது வருஷம் பைபிளை தொலைச்சிட்டு ஜனங்க வந்து வாழ்ந்திருக்கிறாங்க. சிக்ஸ்டி இயர்ஸ். நம்ம அப்பதான் சொன்னா நம்ம எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு நினைச்சேன், சந்தோஷப்பட்டேன். நம்ம வாழ்க்கையில அறுபது வருஷம் நம்ம இன்னும் நான்லாம் இன்னும் தாண்டவே இல்லை, அதனால சந்தோஷம். சிக்ஸ்டி இயர்ஸா பைபிளை தொலைச்சிட்டு இஸ்ரவேல் ஜனங்கள், ஆண்டவருடைய ஜனங்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில பைபிள் எங்க இருக்குது? போன வாரம் இதை சொன்னதுக்கு அப்புறம் யாராவது போய் உங்க பைபிளை தேடினீங்களான்னு தெரியல. ஆ ஒரு அங்கிள் பைபிள் எடுத்து, Praise Lord, hallelujah, hallelujah. Uncle முன்ன எப்பவுமே எடுத்து வருவாங்க, மேபி ரீடிங் கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுனால எடுத்து வரலன்னு நினைக்கிறேன். பட் பார்க்கும் பொழுது அவர்களும் கையில் பைபிளை எடுத்து வாங்க. ஸோ பார்க்குறோம் நம்மளுடைய லைஃப்ல what lesson we learn from the first day மெசேஜை கேட்டு நம்ம என்ன லெசனை லேர்ன் பண்ணோம்? ஆ ஆண்டவருடைய பைபிளில் நம்ம கையில் இருக்கணும்னு சொன்னோம். எல்லா பொருளையும் தூக்கிட்டு வரோம், handbag, cellphone, car key, எல்லாத்தையும் தூக்கிட்டு வரோம். ஆனால் நம்மளுடைய பைபிளை நம்மளால் எடுத்துகிட்டு வர முடியல. Everything we are carrying. ஒரு ஒரு இதுக்கு ரெண்டு, ஒரு தண்ணி பாட்டிலு, ஒரு இன்னும் எல்லாமே இருக்குது. காஃபியை தூக்கிட்டு வரோம், டீயை தூக்கிட்டு வரோம், எல்லாமே தூக்கிட்டு வரோம். கடைசியில் என்ன ஆகுது? பைபிளை மட்டும் தூக்குறதுக்கு கையில பலன் இல்லை. ஹல்லேலூயா. நம்மளால சிக்கன் பீஸை எடுத்து கடிக்க முடியுது, டீ எடுத்து சுட சுட டீ எடுத்து குடிக்க முடியுது. இதுக்கெல்லாம் அந்த கை வந்து வேலை செய்யுது, நல்லா ஹார்டாக வேலை செய்யுது. It's good. அது நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் நன்றி செலுத்தணும். ஆண்டவரே, டீ குடிக்கவோ சிக்கன் பீஸை தூக்கி கடிக்கவோ மீனை அழகா நுணுக்கமாக பிச்சு சாப்பிட்றதுக்கும் ஆண்டவரே எனக்கு கிருபை அளித்தீங்களா, அந்த கையில் முள்ளு குத்தாதபடிக்கு அதை பிச்சு சாப்பிட்றதுக்கு ஆண்டவரே உதவி செய்தீங்களே, நன்றி. ஆனால் இந்த பைபிளை மட்டும் கையில் எடுத்துட்டா ஏதோ ஒரு இதாயிரும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். அல்லேலூயா. ஸோ பிரியமானவர்களே, அது அதனால ஆண்டவர் துஷ்டனை, அசிரியர்களை இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாய் ஆண்டவர் அனுப்பினார் என்று சொல்லி வேதம். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நீ இப்படிலாம் செய்யும்போது துஷ்டன் உன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை.
வருவதில்லை.
மூன்றாவது காரியமாய் உன் பொருத்தனைகளை செலுத்து. அல்லேலூயா.
நம்மளுடைய வாழ்க்கையில சில பொருத்தனைகள், சில தீர்மானங்களை நம்ம எடுத்து இந்த புதிய வருஷத்திற்குள்ள போவதற்கு முன்பதாக, நம்ம ரொம்ப டீப்பா போறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கணும். ஏதாவது ஒரு முக்கியமான பொருத்தனைகள் எடுத்து, ஆண்டவரே இனிமேல் நான் வேதத்தை இப்படி வாசிக்க போறேன், இனிமேல் ஆராதனை டைம்ல இப்படி செய்ய போறேன், இனிமேல் நான் சீக்கிரம் வர போறேன், இனிமேல் நான் வந்து மற்ற காரியங்களை ஹெல்ப் பண்ண போறேன், ஏதாவது ஒரு பொருத்தனையை நம்ம செய்து நம்ம போகும்பொழுது உன் பொருத்தனைகளை நிறைவேற்று என்று சொல்ல. ஏற்கனவே செய்த எத்தனையோ பொருத்தனைகள் இருக்கும். போன வருஷம் செய்த பொருத்தனைகளே ஞாபகம் இருக்காது நமக்கு. ஸோ நம்ம செய்த பொருத்தனைகளை என்ன பண்ணணும், நாம நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்யணும். அதில் விட்டு போயிருக்கோம். ஆண்டவருக்கு ஒரு பொருத்தனையை செய்து எத்தனையோ பொருத்தனைகள் இந்த மாதிரி விட்டு போயிருக்கு நம்ம லைஃப்ல. ஸோ அதையெல்லாம் நினைவு கூர்ந்து ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரை இனிமேல் எனக்கு அதை செய்ய நீங்க உதவி செய்யுங்கன்னு என்று சொல்லி நம்ம ஆண்டவர் இடத்துல கேட்கணும். ஹல்லேலூயா. அப்பொழுது ஆண்டவர் சொல்வார், துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். ஹல்லேலூயா. இதை நீங்க ஆப்போசிட் சைடாவே எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம இப்படி செய்யாத பொழுது துஷ்டனுக்கு வழிவாசல்களை நாமளே திறந்து கொடுக்கிறோம். ஆமென். பிசாசு எவனை விழுங்கலாம் என்று சொல்லி அவன் வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று சொல்லி வேதம் எங்க எங்க பிரச்சனை இருக்குது, எங்க வீக்னஸ் இருக்குதுன்னு அவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், யாரை விழுங்கலான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஸோ அந்த மாதிரி நேரத்துல நம்மளே வழியை திறந்து கொடுத்தோம்னா அவன் பிரவேசித்து நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்களை ஏற்படுத்துவான். ஹல்லேலூயா. ஸோ தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய ஆலயம், தேவனுடைய பொருத்தனைகளே நம்ம கவனமா இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.